அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Sai Samu Parambariya Veeduல உங்களுக்கு வந்து ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி ரத்தம் போய் வாங்கின்னு வந்துட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி ரவுண்டாக கொடுப்பாங்க. துண்டு துண்டாக அப்படி இப்படி உடச்சிக்குங்க. உடச்சி இதில் வந்து எப்பயாவது பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு இந்த மாதிரி உடச்சி கழுவுறதுன்னா, எப்பயாவது வந்து ஆடு ஒதிரிடுதுன்னா இது முடி ஏன்னா இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது செய்யாதீங்க. அந்த ரத்தத்தை வந்து தூக்கி கொடுத்துருங்க, திருப்பி கொடுத்துருங்க, இல்லை தூக்கி போட்டுருங்க. இதில் வந்து சா சாணி ஆட்டு அந்த முடியெல்லாம் இருக்கும். இது இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் இப்போ என்ன பண்ணணும், கழுவிடுங்க. இந்த பாருங்கள், ஒரு நாலு தண்ணி ஊற்றி இந்த இந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், ஒரு நாலு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு நாலு வாட்டி கழுவிக்குங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கழுவி இந்த அடுப்பில் வைக்கிறேன் பாருங்கள். இதை கழுவிட்டு இது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இந்த பாருங்கள், இது மாதிரி இது மாதிரி முழுகிற அளவுக்கு, அப்போ தான் வேகறது கரெக்டாக இருக்கும். நான் இப்படி தான் செய்வேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பொரியல். இந்த மாதிரிங்க, இந்த முழுகிற அளவுக்கு இதை தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருங்க, வேகட்டும். ஆ இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெந்துன்னு இருக்கும்போது அப்படியே திருப்பி விடுங்க. மேலே தெரியுது இல்லை ரெட் கலராக, அதை வந்து இப்படி இப்படி திருப்பி அப்படி விடுங்க. திருப்பி விட்டு அப்படியே வேகட்டும். ஆமாம், இப்போ திருப்பி விட்டிங்கன்னா இது அப்படியே வேகட்டும். ஆ இதை பாருங்கள், இந்த மாதிரி வெந்துக்கினே இருக்கும்போது இப்படி திருப்பி திருப்பி விடுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. இது வந்து எப்படி நம்ம வெந்துருச்சின்னு கண்டுபிடிக்கணுன்னா, இந்த பாருங்கள், இதை மாதிரி இப்போ ஒரு பத்து எடுக்கிறோம் இல்லைங்க. இந்த மாதிரி எடுத்தோம்னா இப்படி போட்டு இந்த பாருங்கள், இப்படி வந்து வெட்டி பார்க்கணும். வெட்டி பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், மெரூன் கலராக இருக்குதுங்களா? இது வந்து வேவலை, ஒன்றும் கொஞ்சம் வேவலைன்னு அர்த்தம். இந்த பாருங்கள், ஒரு மெரூன் தெரியுதுங்களா இந்த இடத்துல? இது வந்து ஒன்றும் வேவலை. நான் உங்களுக்கு வெந்த போது காட்டுற பாருங்கள், அந்த மெரூனே இருக்காது. இது இது மாதிரி கட்டி ஆகிடும். கட்டி ஆனதில் இந்த மாதிரி பார்த்தோம்னா இந்த மாதிரி வெட்டி பாருங்கள். இது வந்து சும்மா அது இப்படி வெட்டி பாருங்கள், ஒன்றும் கலர் கொஞ்சம் இந்த பாருங்கள், இந்த கலர் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் வேவலை. இது இது மாதிரி கொதிக்கும் போது இதை பாருங்கள், தண்ணியை தீய விட்டுறாதீங்க. இந்த மாதிரி இருந்தீங்க, இந்த பாருங்க, இப்படி இப்படி வெட்டி பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, வெட்டி நான் பார்க்குறேன், இதே மாதிரி மெரூனா இருக்கு, மெரூனா இருக்குது. இதனால் இந்த மாதிரி இருக்கும்போது இப்படி தெரிஞ்சிடும், வெந்திருக்குதா, இப்படி சின்ன சின்னதாக இருந்து அப்படி வெந்திருக்குதான்னு பார்த்தாலே தெரியும். நம்ம பெருசு பெருசு வெட்டி போடுறது அப்படியே அந்த தண்ணியும் சுண்டும் கரெக்டாக வேவும். வேவட்டும் பாருங்க. தண்ணியும் சுண்டிடுச்சு, இப்போ இது வந்து வெந்துடுச்சு. இதை பாருங்கள், இது இப்படி தான் அடி தான் பிடிக்கும். அதை பற்றி இல்லை, இந்த வானலில் நம்ம செய்ய மாட்டோம், கழுவிட்டு அப்புறமேலாம் செஞ்சுக்கலாம். இப்போ இது இந்த மாதிரி இப்படி பரட்டி விட்டு இந்த பாருங்கள், தட்டில் எடுத்து கொட்டிங்க.
இது வானல்ல இப்படி தான் பிடிக்கும் அந்த ரத்தம். அப்புறமேல கழுவிட்டு செஞ்சுக்கலாம். இது எப்படி வெந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ தான் பாருங்கள், இப்போ நான் வெட்டி காட்டுறேன். சுடுது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இது பாருங்கள். இந்த மாதிரி உடைக்கும் போதே நான் அந்த வேவட்டை சொல்லிட்டு இது இப்படி இப்படி உடச்சி உடச்சி விட்டுருவோம். வெந்துட்டோடனே இந்த பாருங்க, இந்த பாரு இப்படி தானே இந்த இந்த பாரு வெந்துருச்சு பாரு. இந்த ஒன்று கூட இல்லாமல் அந்த க வெட்டி பார்த்தாலே தெரியும். அப்படி உங்களுக்கு இல்லை பத்தலை, வேகாத முந்தைய தண்ணி சுண்டிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க, சுடு தண்ணி. இந்த மாதிரி வேக வச்சு இப்போ இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து என்ன பண்ணணும், இப்போ ஆறட்டும் கொஞ்சம். ஆ இந்த பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆறினோடனே நம்ம வந்து ஒரு கா அரை டீஸ்பூனு மஞ்சாத்தூள் போட்டுக்குங்க. இதில் சால்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும், இந்த ரத்தத்துக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்குங்க. வெங்காயத்துக்கெலாம் அப்புறம் போட்டுக்கலாம். இதுக்கு மட்டும் சால்ட்டு போட்டுங்க. போட்டுக்கிட்டு இந்த பாருங்கள், இதெல்லாம் ஒன்றாக்கி இந்த மாதிரி பொடி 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 பொடியாக இந்த பாருங்கள் எப்படி இது நுணுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்கள், இப்படி கையால் வச்சு இதை இப்படி பண்ணணும். இப்படி பண்ணோம்னா இதை பாருங்கள், பொடி பொடி பொடியாக இது மாதிரி நுணுக்கி நம்ம கேவுரு புட்டு மாதிரி எடுங்க. இது ஒன்றும் இன்னும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்கோசம் இப்படி செய்கிறேன். இந்த பாருங்கள், இப்படி கச்சி இதை இப்படி கையால் இப்படி இப்படி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பொடியாக இதை பாருங்கள் பிசைஞ்சிக்கங்க. இந்த மாதிரி கேவுரு புட்டு மாதிரி இதை பாருங்கள் எப்படி எவ்வளோ உதுத்து வருது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி செய்யுங்க. எல்லாத்தையும் நான் செஞ்சுன்னு வந்துடுறேன். பாருங்கள், நான் உதுத்து எப்படி பாருங்கள், உதுத்து கேவுரு புட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். கேவுரு புட்டு மாதிரி இந்த மாதிரி உதுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், வானில் வச்சு நல்லெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றினா கூட போதும். ரெண்டே ரெண்டு சீரகம், பெ பெருஞ்சீரகம் ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா கூட பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், ஒரு ரெண்டு பச்சை மிளகா இந்த பாருங்கள் எண்ணெயில் போட்டுருங்க. ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா பெருசு பெருசாக போட்டிருக்கிறேன், குழந்தைங்க இப்போ எடுத்து போட்டுருங்க. ஒரு கால் டீஸ்பூன் ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறேன். வேணுன்னா இஞ்சி அரிஞ்சு கூட போட்டுக்கோங்க பொடியாக. நான் வந்து வெங்காயம் வந்து இதுக்கு வந்து ஜாமானை விட இது ஜாமானை விட வெங்காயம் ஒருத்தருக்கு தூக்கலாக இருக்கணும். ஒரு நாலு அஞ்சு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்பவும் நைஸாக வெட்டாதீங்க, ரொம்பவும் பெருசாக வெட்டாதீங்க. இந்த அளவுக்கு சைஸுக்கு வெட்டிக்கோங்க.
இப்போ இந்த வெங்காயத்துக்கு நம்ம வந்து ரத்தத்துக்கு உப்பு போட்டு பெஞ்சிட்டோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் ஒரு சிட்டிகை போட்டுக்குங்க. இதுலேயும் வந்து மஞ்சாத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்குங்க. போட்டு இதை வதக்கி விடுங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி வெங்காயம் வதக்கக்கூடாது, கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் நெத்து நெத்தாக வதக்கணும். இது கொஞ்சம் வதக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இந்த நெத்து நெத்தாக இருக்கிற அளவுக்கு வதக்கினாலே போதும். இப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த பாருங்கள், இந்த ரத்த பொடி பொடி மாஸ் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்களா, இதை அப்படி போட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் சத்து, லீமோகுளோபி, இரும்பு சத்து எல்லாமே இதில் வந்து அவ்வளோ பார்த்தா அப்படி இருக்குது. நம்மளுக்கு தான் இது மாதிரி தெரிய மாட்டேங்குது. அந்த காலத்தில் கிராமத்துப்புறங்கள்லாம் எடுத்து இதெல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ தான் நம்ம வந்து லீமோகுளோபி குறைஞ்சிச்சின்னா மருந்து மாத்திரை ஓடின்னு இருக்கிறோம். அந்த காலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் லீமோகுளோபி குறைஞ்சி போச்சு இந்த மாதிரினா, ஆனால் குறைஞ்சிதுன்னு அவங்களுக்கு தெரியாது. வா எப்பயுமே சாப்பாட்டில் இந்த உணவுங்கள்லாம் சேர்த்துக்கிறதுனால தான் அவங்க நல்லா இருந்து இது மாதிரிலாம் நோய் நொடி இல்லாத இருந்தாங்க. இந்த பாருங்கள், இதில் வந்து அவ்வளோ ஒரு இரும்பு சத்து இருக்குது, லீமோகுளோபி அவ்வளோ இதில் அவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த ரத்த பொரியலில் இது இதை கிண்டிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம், ஏன்னா எல்லாமே வெந்த பொருள் தானே, அதனால் வந்து இதை பாருங்கள் அஞ்சு நிமிஷம் நான் ஒரு சின்ன மூலி அரை மூலி தேங்காய் கிண்டி வச்சுருக்கிறேன். ஒரு கொஞ்சோண்டு புதினாவும் கொத்தமல்லியும் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், அதை வந்து இதை போட்டுக்குங்க. இது வந்து ரொம்ப விலையெல்லாம் அதிகம்னு நினைக்காதீங்க. ஆட்டு ரத்தமே வந்து ஒரு ஐம்பது ரூபா தான், ஐம்பது ரூபா. இதை பாருங்கள், இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். நம்ம குடும்பமே ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். இது இது வந்து நீங்கள் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா அதை பாருங்கள், ஒரு கிண்ணமே வந்து நூறுரூவா ஐம்பது ரூபான்னு சொல்லுவாங்க. நம்ம ஐம்பது ரூபாய்க்கு இதை வாங்கி ஒரு வீட்டில் இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய், பெப்பர் பொடி எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளுக்கு தான் இது. இதை வந்து காலையில் ச ஒரு செஞ்சு ஒரு தோசை சுட்டு குழந்தைங்க நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். இது பெண்களுக்கெல்லாம் ஹீமோகுளோபிக்கு அவ்வளோ நல்லது, குழந்தைங்களுக்கு புரோட்டீனு, இரும்பு சத்தெல்லாம் உள்ள பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வந்து மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் நுணுக்கி எப்பயுமே வச்சுருப்பேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூனு போட்டுக்குங்க. கிராமத்து இரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், உங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்த பொரியல் மாதிரியே இருக்காது, கேவுரு புட்டு எப்படி இருக்குது அதை மாதிரியே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி சிம்பிளான இது நம்ம வீட்டில் இருக்கிற இதுவே செஞ்சு ஒரு தோசை சுட்டு பெண்கள் எல்லாம் சாப்பிடுங்க. இது விலைலாம் அதிகம் கிடையாது, கம்மியான விலையில சத்தான சாப்பாடு. இந்த பாருங்கள், ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பெண்கள்லாம் வந்து லீமா கொழுப்பு இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இப்போ வேலைக்கு போகிற பொண்ணுங்கள்லாம் வந்து மென்சஸ் வர டைமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அதோடைய இரும்பு சத்து லீமா கொழுப்பெல்லாம் குறவாக இருக்கும். அந்த நேரத்தில் கூட இதை வந்து ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ரத்தம் வாங்கியாந்து வீட்டில் இருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டு, ஒரு வீட்டில் இருக்கிற தேங்காய் போட்டு பெப்பர் பொடியை போட்டு விலை கம்மியான விலையில் இதை வந்து சாப்பிடுங்க. இதோ பாருங்கள், ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நெல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.